வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
இன்னொரு பக்கம் திருமண வேலைகள் மிக துரிதமாக நடந்து கொண்டிருந்தன. தினமும் நிரஞ்சனிடம் பேசினாலும் அந்த விஷயத்தை பற்றி மட்டும் அவள் வாயெடுக்கவே இல்லை. ஒன்று ஆரம்பித்தால் ஏதாவது தடங்கல் வந்துவிடும். இல்லையென்றால் அவள் ஆரம்பிக்கும் பேச்சை அவன் வேறு மாதிரி கொண்டு சென்று அவளையே அலற வைத்து விடுவான். திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர்களுக்குள் ரகசிய அந்தரங்க பேச்செல்லாம் வெகு சகஜம்தான். ஏனைய பெண்களாக இருந்திருந்தால் வெட்கப்பட்டு நாணி கோணி குறுகுறுப்புடன் அதை ரசித்திருந்திருப்பர். இவளுக்குத்தான் ஆண் பெண் அந்தரங்கம் என்றாலே பயம் ஆயிற்றே. அவன் பேசும் சரச பேச்சுகளில் பயந்து போய் விடிய விடிய கண்டதையும் நினைத்து கொண்டு விழித்திருப்பாள். அவனிடம் இதை பற்றி பேச இயற்கையாகவே தடங்கல்கள் ஏற்பட்டது ஒரு புறம் என்றால், அவன் பொழியும் காதல் மழையில் நனைந்து வெளிவர விரும்பாமல் அவனை இழக்க விரும்பாமல் அவள் அந்த பேச்சை எடுக்காமல் விட்டது இன்னொரு புறம். சிறுவயது பெண்ணல்லவா, நிலையான முடிவு எடுக்க தெரியாமல் குழம்பித்தான் போனாள். குழப்பங்களுக்கும் பயங்களுக்கும் அவ்வப்போது விடாமல் சுகமாய் வருடிச் செல்லும் காதலுக்கும் இடையே நாட்கள் நகர்ந்து திருமண நாளும் விடிந்தது. முன்தினமே இரு வீட்டாரும் கிளம்பி மண்டபத்திற்கு சென்று விட்டனர். அவளது உடல்நிலையை கருத்தில் கொண்டு மிக எளிமையாகத்தான் திருமணத்தை முடிக்கச் சொல்லியிருந்தான் நிரஞ்சன். அதற்கேற்றாற்போல் மிக நெருக்கமான உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டிருந்தனர். ஆரோக்கியா மருத்துவமனையின் ஊழியர்கள் மற்றும் செவிலியர்கள் கூட அழைக்கப்படவில்லை. அனைவரையும் அழைத்தால் மற்ற பிரமுகர்களையும் அழைக்க வேண்டியிருக்கும், கூட்டம் அதிகமாகிவிடும், கயல்விழியால் அதிக நேரம் நிற்க முடியாது எனும் காரணத்தினால் யாரையுமே அதிகமாக அழைக்கவில்லை. முதல் நாள் நலங்கு. பெண்ணை அமர வைத்து சந்தனம் மஞ்சள் என குழைத்து பூசிக்கொண்டிருந்தனர். மெல்லிய மஞ்சள் வண்ண தாவணி பாவாடையில் அவ்வளவு அழகாக இருந்தவளை விட்டு அவனால் பார்வையை திருப்பவே முடியவில்லை. உறவினர்கள் மற்றும் தோழிகளின் கிண்டலுக்கு நடுவில் அழகாய் கன்னம் சிவந்து வெட்க புன்னகையை உதிர்த்து கொண்டிருந்தாள் கயல்விழி. என்னடா இப்படி பார்க்கிற, உன் வாயில ஈ போயிட்டு காது வழியா வெளியில வருது பாரு, யுவராஜ் கிண்டலடிக்க அவனை பார்த்து முறைத்தவன், நாளைக்கு உனக்கும் கல்யாணம் நடக்குமல்ல, அப்ப பார்க்கிறேன் உன் வாயில ஈ போகுதா இல்ல காக்காவே போகுதான்னு நக்கலுடன் திருப்பி கொடுக்கவும் தயங்கவில்லை. திருமணம் என்றதும் அவனுக்கு நியாயமாக பிரியாவின் நினைவுதான் வந்திருக்க வேண்டும். ஆனால் அவனுக்கு என்னவோ அனன்யாவின் முகம்தான் மின்னி மறைந்தது. யுவராஜ், நீ சரியில்லை, பைத்தியக்காரன் மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. தலையை உலுக்கிக் கொண்டு திரும்பியவனின் பார்வையில் வந்து விழுந்தாள் அவனது நினைவின் நாயகி. அனன்யா, மேலே இருக்கிற ரெண்டாவது ரூம்ல கபோர்ட் மேலே குத்து விளக்கு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வாமா. இந்தா சாவி, திரும்ப பூட்டிட்டு வந்துடு. அவள் கையில் சாவியை திணித்து ஒரு வேலையை ஏவிவிட்டு பரபரப்புடன் அடுத்த வேலையை கவனிக்க விரைந்தார் வைதேகி. சந்தன நிறமும் ஆரஞ்சு வண்ணமும் கலந்த ஷிபான் புடவை அணிந்திருந்தவளும் அழகிதான். இந்த திமிரு மூட்டை வர வர நம்ம கண்ணுக்கு அழகு மூட்டையா தெரியுதே, சம்திங் ராங் எண்ணமிட்டு கொண்டே தாடையை தேய்த்து கொண்ட யுவராஜின் பார்வை அவளைத்தான் தலையிலிருந்து கால் வரை நிதானமாய் அளவிட்டு கொண்டிருந்தது. திடீரென்று நண்பன் அமைதியாகவும் திரும்பி பார்த்த நிரஞ்சன் நண்பனின் ரசனை பார்வையை கண்டு கொண்டான்.
இவன் யாரை இப்படி பார்க்கிறான்? பிரியா நாளைக்கு வர்றதா தானே சொன்னா, ஒருவேளை வந்துட்டாலோ? எண்ணியபடி நண்பனின் பார்வை சென்ற திசையில் தன் கண்களை பயணிக்க விட அவனுக்கு அதிர்ச்சி. அனன்யாவையா வெச்சக்கண் வாங்காம பார்க்கிறான்? Something wrong. இப்பொழுது நிரஞ்சன் தாடையை தேய்த்து கொண்டான். சிறுவயதிலிருந்து மூவரும் ஒன்றாக வளர்ந்தவர்கள். படிக்கும்போது கூட வெளிநாட்டில் ஒரே வீட்டில் தங்கியிருந்தவர்கள். எந்த நொடியிலும் யுவராஜின் பார்வை தவறாகவோ இல்லை உரிமையாகவோ இல்லை ரசிக்கும் விதமாகவோ கூட அனன்யாவின் மேல் விழுந்ததில்லை. எப்பொழுதும் இருவரும் முறைத்து கொண்டுதான் திரிவர். மற்ற பெண்களை ஆர்வத்துடன் பார்க்கும் பார்வையை கூட அவன் அனன்யாவை நோக்கி வீசி வைக்க மாட்டான். இத்தனைக்கும் இருவரும் கட்டும் முறையுள்ள அத்தை மகன் மாமன் மகள். இன்றோ அனன்யாவை பார்க்கும் யுவராஜின் விழிகளில் மின்னியது ரசனை மட்டுமல்ல, அதையும் தாண்டி வேறு ஒன்று. நிரஞ்சன் கயல்விழியை பார்க்கும் உரிமை பார்வை, காதல் பார்வை. காதலின் வசப்பட்டிருக்கும் நிரஞ்சன் அதை கண்டு கொண்டான். சாவியை வாங்கி கொண்டு அனன்யா மாடியேறிச் செல்ல நண்பனிடம் சொல்லக்கூட மறந்தவனாய் அவளை பின்தொடர விரைந்தான் யுவராஜ். இது எங்கே போய் முடியுமோ தெரியல. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு முடிவு கட்டினா பரவாயில்ல நினைத்து கொண்ட நிரஞ்சனை கலகலவென்ற நகையொலி கலைக்க அவன் பார்வை கயல்விழியின் மேல் விழுந்தது. நலங்கு வைத்து கொண்டிருந்த பெண்மணி ஏதோ கூற அதற்கு மலர்ந்து சிரித்தாள் கயல்விழி. பார்த்து கொண்டிருந்தவனின் உதடுகளிலும் குறுநகை அரும்பியது. நாளைக்கு இந்நேரம் கல்யாணம் முடிஞ்சிருக்கும் நினைத்து கொண்டவனுக்குள் இளமை உணர்வுகளின் கரகோஷம். பார்த்த முதல் பார்வையிலேயே அவளுக்கான இடத்தை தன் இதயத்தில் கொடுத்து அணு அணுவாய் அவளை காதலித்து அவளது ஒவ்வொரு அசைவையும் பேச்சையும் ரசித்து இவ்வளவு நாட்களை கடத்தியிருந்தவன் தங்களது திருமணத்தையும் முதலிரவையும் மிக ஆவலாகத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தான். தனது காதலிலும் மோகத்திலும் மூழ்கியிருந்தவன் அவள் சிறு பெண், திருமணத்தை பற்றிய பயம் நிறையவே இருக்கும் என்பதையெல்லாம் மறந்துதான் போயிருந்தான். மேலே இருந்த குத்துவிளக்கை ஸ்டூல் போட்டு ஏறி நின்று தேடிக்கொண்டிருந்தாள் அனன்யா. மாடியேறி மேலே வந்தவனின் பார்வையில் திறந்திருந்த கதவின் வழி அனன்யா தெரிய அந்த அறைக்குள் நுழைந்தான். ஸ்டூல் போட்டுமே அவளுக்கு அது எட்டவில்லை. கையை உயர்த்தி தேடிக்கொண்டிருந்தவளுக்கு உதவும் பொருட்டு அருகே விரைந்தவன், கீழே இறங்கு, நான் எடுத்து தர்றேன் என்றான். திடீரென்று ஒலித்த ஆண் குரலில் அவள் தடுமாறிவிட்டாள். ஐயோ! பதறியபடி திரும்பியவள் தனக்கு கீழே வெகு அருகே நின்றிருந்தவனைக் கண்டு மேலும் தடுமாறி நிலைகுலைந்து கீழே விழுந்தாள். அவளை பிடிக்கிறேன் பேர்வழி என்று இடையை பற்றியவன் மேலேயே அவள் சரிய நிதானம் இல்லாமல் இவனும் ஆட கீழே விழுந்தவள் இவனது சட்டைக்காலரையும் இறுக பற்றி கொண்டு கீழே விழுந்ததில் தடுமாறி அவனும் அவள் மேல் விழுந்திருந்தான். நச்சென்று தன்மேல் விழுந்தவனின் பாரம் தாங்காமல் அம்மா என்று அவள் முனக அவனுக்கு எங்கே அதெல்லாம் உரைத்தது. தாறுமாறாய் அவன் கவிழ்ந்திருந்த இளமை அழகுகளின் செழுமைகள்தான் உரைத்தது. இவர்கள் விழுந்த வேகத்தில் கபோர்டு ஆடி அதிலிருந்த உடைகளும் மாலை வைத்துக் கொள்வதற்காக கட்டி வைத்திருந்த பூக்களும் அவன் மேலேயே விழுந்தது. அச்சச்சோ, ட்ரெஸ் பூ எல்லாம் உன்மேல விழுந்துடுச்சு. அவனுக்கு வலிக்குமோ என்ற அக்கறையுடன் அவள் படுத்த வாக்கிலேயே கைகளை மட்டும் உயர்த்தி அவன் மேல் இருந்த பொருட்களை அப்புறப்படுத்த முயல இவள் அசைந்ததில் அவன் புதைந்திருந்த இடங்கள் மேலும் அவன் முகத்தில் வந்து அழுந்தியது.
ஹோ காட், இவ என்ன பண்றா? அவனுடைய உணர்வுகள் அவன் வசம் இல்லை. முதல் முறையாக அவனது பார்வை வேறு விதமாக அவளை தழுவியது. எட்டி எட்டி அவன் மேலிருந்த பொருட்களை அவள் அப்புறப்படுத்தி கொண்டிருக்க குவிந்திருந்த இதழ்கள் பட்டும் படாமலும் அவனது கன்னத்தை உரசிச் சென்றது. இதையெல்லாம் அவள் உணரவே இல்லை. அவனுக்கு ஏதாவது அடிபட்டிருக்குமோ என்பதில்தான் அவளது முழு கவனமும் இருந்தது. எனவே அந்த ஆண்மகனின் மோகப் பார்வையும் அவன் முகம் அழுந்த பதிந்த இடங்களும் அவள் கருத்தில் பதியவே இல்லை. விழிகளை மூடி ஆழ்ந்து சுவாசித்தவனுக்குள் அவளது வாசனைகள் சொட்டு சொட்டாய் இறங்கியது. கிறங்கிய நிலையிலேயே மெல்ல தலையுயர்த்தி அவளை பார்க்க அழகு பளிங்கு முகம் அவனுக்கு வெகு அருகே. குவிந்திருந்த இதழ்கள் வா என்னை தீண்டு என ரகசியமாய் அழைக்க அவன் முகமும் உயர்ந்து விட்டது அவளது இதழ்களை நோக்கி. விழிகளை மூடி அவள் இதழ்களை நெருங்கியவனுக்குள் ஒரு குரல், Yuvaraj, what are you doing man? அவ இன்னொருத்தனுக்கு நிச்சயமான பொண்ணு. அறிவு பலமாய் அறிவுறுத்த சட்டென்று விலகினான். இரு பக்கமும் கையை ஊன்றி வேகமாக எழுந்து கொள்ள மெதுவாக எழுந்து நின்றவள், உனக்கொன்னும் அடிபடலையே என்றாள். ஒன்னுமில்ல. கூறியபடியே நிமிர்ந்தவனின் விழிகளுக்கு மீண்டும் ஒரு சோதனை. விழுந்ததில் அவளது புடவை வேறு நலுங்கி பயங்கரமாய் விலகியிருந்தது. இவன் முகத்தை புதைத்ததின் அடையாளமாய் அவன் நெற்றியிலிருக்கும் குங்குமம் அவள் மார்புச் சேலைக்கு இடம் மாறியிருந்தது. ஹோ காட்! பிடரியை வருடி கொண்டவனுக்குள் சிறு சங்கடம். தடுமாறி மீண்டும் மீண்டும் அங்கேயே பாய்ந்த பார்வையை கடிவாளம் கட்டி இழுத்து வந்து வேறுபுறம் திருப்பிக் கொண்டான். குத்து விளக்கும் கீழே விழுந்துடுச்சு, நான் எடுத்துட்டு போறேன், மறுபடி வந்து இதை க்ளீன் பண்ணிக்கலாம். கூறியபடி அவள் குத்துவிளக்கை எடுத்துக்கொண்டு வெளியேற முயல, ஐயோ அவ வெளியில போறாடா, ஸ்டாப் ஹர். ஏதேதோ நினைவுக்குள் மூழ்கி கொண்டிருந்தவனை மனம் அறிவுறுத்தி இந்நிலைக்கு கொண்டு வர, அனு என்று அழைத்திருந்தான் அவனையும் மீறி. அனு இந்த அழைப்பு அவளை ஏதோ செய்ய சட்டென்று நின்றிருந்தாள். அனு என்று அழைத்தான். அவள் திரும்பி பார்க்க, அது வந்து திணறிய வார்த்தைகளை தொண்டையை சிறுமி சரி செய்தவன், உன் புடவையை சரி பண்ணிட்டு போ, நான் போய் குத்துவிளக்கை கொடுக்கிறேன். எப்படியோ அவளை பார்க்காமல் எங்கேயோ பார்த்து உரைத்தவன் அவள் கையிலிருந்த குத்துவிளக்கை வாங்கி கொண்டு வெளியேறினான். அவன் கூறியதில் அதிர்ந்து விழிகளை விரித்தவள் அவசரமாக குனிந்து புடவையை ஆராய அதுவோ கண்டபடி விலகியிருந்தது. கடவுளே! சங்கடத்துடன் தலையில் அடித்து கொண்டவள் புடவையை சரி செய்து கொள்ள, இந்த குங்குமக்கரை எப்படி வந்துச்சு? யோசித்து கொண்டிருக்கும் போதே அவன் தன்மேல் விழுந்த நிலையும் அவன் நெற்றியில் கலைந்திருந்த குங்குமமும் மின்னி மறைய, அச்சோ கடவுளே, அவன் முகத்தில் எப்படி முழிப்பேன்? மனம் தவித்து தடுமாறியது. அப்பொழுது உணராத அவனது ஸ்பரிசம் இப்பொழுது அவள் உணர நெஞ்சுக்குழியில் ஒரு குறுகுறுப்பு. தாளமாட்டாதவளாய் கட்டிலில் அமர்ந்து விட்டாள். விழிகளை மூடிக்கொண்டவளுக்குள் மீண்டும் மீண்டும் அவன் முகம் புதைத்த நினைவே வர சூடான அவனது மூச்சுக்காற்று மார்புக்கு மத்தியில் உருண்டோடுவதைப் போல் ஒரு உணர்வு. ச்சே, இது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், இப்படியா ஏதேதோ நினைச்சிட்டு இருப்ப? தலையை உலுக்கிக் கொண்டவள் எப்படியோ தன்னை சுதாரித்து கொண்டாள். அவள் சுதாரித்து கொண்டாள். ஆனால் அந்த கட்டிலம் காலைதான் சுதாரித்து கொள்ள முடியாமல் அன்றிலிருந்து குழம்பி தவிக்க ஆரம்பித்தது. தொடரும்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் 14. ஐயர் கூறும் மந்திரங்களை திருப்பி உச்சரித்தபடி அக்னிஹோமத்தின் முன் அமர்ந்திருந்தான் நிரஞ்சன். பட்டு வேட்டை சட்டியில் கம்பீரமாக அமர்ந்திருந்தவனை பட்டும் படாமலும் பார்த்து கொண்டாள் கயல்விழி. அவன் அருகே குனிந்த தலை நிமிராமல் பேரழகு தாரகையாய் அமர்ந்திருந்தாள். ஆரஞ்சு வண்ண புடவை, நீல வண்ண பார்டர், மணப்பெண்ணுக்குரிய சர்வ அலங்காரம். தன்னவளை காண காண தெவிட்டவில்லை அவனுக்கு. கெட்டிமேளம் கெட்டிமேளம் மங்கள வாத்தியங்கள் முழங்க சுற்றியிருந்தவர்களின் அட்சதை தூறல்களோடு தேவதேவர்களின் ஆசிர்வாதமும் சேர்ந்து கொள்ள மஞ்சள் தாலியை பெண்ணவளின் கழுத்தில் பூட்டி 3 முடிச்சிட்டான் அந்த நாயகன். அக்னி தேவனை சாட்சியாக வைத்து 3 முறை வலம் வந்து நெற்றியிலும் மாங்கல்யத்திலும் குங்குமம் சூட்டி எக்காலத்திலும் பிரிக்க முடியாத இறுகிய பந்தமாக தங்களது பிணைப்பை உறுதிப்படுத்தி கொண்டனர் தம்பதிகள். இத்தனை வேத சாட்சிகளோடு இணைந்த திருமணம் கண்ணுக்கு தெரியாத சில உணர்வுகளால் பல சோதனைகளை சந்திக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் சிரித்து கொண்டிருந்த இருவருமே அப்பொழுது உணர்ந்திருக்கவில்லை. முழுதான திருமண வாழ்க்கைக்கு வெறும் காதல் மட்டும் போதாது. அவ்வப்போது தூவி இதமாய் மண்ணை நனைத்துச் செல்லும் தூறலைப் போல் காமமும் தேவை என்பதை இந்த திருமண வாழ்க்கை அவர்களுக்கு நன்றாகவே கற்பிக்கப் போகிறது. அந்த காமத்தையும் மீறி இருவரும் ஜெயிக்கும் போதுதான் அங்கு காதல் அழகிய கவிதையாய் பிறக்கிறது என்பதையும் இருவரும் உணரத்தான் போகிறார்கள். நாமும் உடனிருந்து உணர்வோம். அடுத்தடுத்து நடந்தேறிய சடங்குகள் நிச்சயம் மனம் என்னும் பெட்டகத்தில் சேமித்து வைக்க வேண்டிய பொக்கிஷ நினைவுகள். வாழ்க்கையில் இவ்வளவு சந்தோஷத்துடன் திருமணம் ஒரு முறைதான் நடக்கும். சில காரணங்களினால் சிலருக்கு இரண்டாம் முறை நடந்தாலும் கூட இந்தளவு சந்தோஷம் அதில் இருக்குமா என்று தெரியாது. நினைத்து நினைத்து ஒவ்வொருவரும் மகிழ வேண்டிய தருணங்களில் இந்த திருமண நாட்களும் ஒன்றல்லவா? அதை அவர்களும் உணர்ந்திருந்தார்களோ என்னவோ, ரசித்து ரசித்து தங்களுக்குள் பத்திரப்படுத்தி கொண்டனர். யுவராஜின் மனம் முழுவதும் அனன்யாவின் எண்ணங்கள்தான் நிரம்பி வழிந்தது. எதுக்கு எனக்கு இப்படியெல்லாம் தோணுது? அவ இன்னொருத்தன் கூட நிச்சயமான பொண்ணு. எனக்குமே பிரியா கூட கல்யாணமாக போகுது. ஆனால் பிரியா மேலே தோணாத ஃபீலிங்ஸ் எல்லாம் இவ மேலே தான் தோணி தொலைக்குது. அவளுடைய கண்ணை விட்டு தாண்டாத என்னுடைய பார்வை இப்பவெல்லாம் கண்டபடி எங்கெங்கேயோ போகுது. கடவுளே! மனதிற்குள் புலம்பிக் கொண்டு மண்டபத்தின் மாடி பால்கனியில் நின்றிருந்தான் யுவராஜ். கீழே குழந்தைகள் பட்டுப்பாவாடை சட்டை போட்டுக்கொண்டு பெரும் கூச்சலுடன் ஓடிப்பிடித்து விளையாடி கொண்டிருந்தனர். அது அவன் கண்களில் விழுந்தாலும் கருத்தில் பதியவில்லை. பிரியா கூட என்னுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்தணும். அப்பதான் இவளுடைய நினைவுகளை மறக்க முடியும். ஏதோ சரியான முடிவெடுத்தவன் போல மிக தவறாக தன் மனதுக்கு வழிகாட்டினான் அந்த பைத்தியக்காரன். அதுதான் சரி, இப்படி தனியா இருக்கிறதை முதல்ல விடணும். தனியா இருந்துட்டு கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்கிறேன். எண்ணியபடி திரும்பியவனின் பார்வையில் சற்று தள்ளி தூண் மறைவில் நின்று பேசிக் கொண்டிருந்த கார்த்திக்கும் அனன்யாவும் வந்து விழுந்தனர். அதுவரை மனதில் எடுத்த முடிவுகள் எல்லாம் ஆட்டம் காண இவன் கூட மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசுவா. மனம் வழக்கம் போல் கோபம் கொண்டது. தூணில் சாய்ந்தபடி அனன்யா நின்றிருக்க தூணின் மேல் ஒற்றை கையை ஊன்றியபடி அவள் முகம் நோக்கி குனிந்து எதையோ ஆர்வத்துடன் பேசிக் கொண்டிருந்தான் கார்த்திக்.
இவன் என்ன கேட்டானோ? அவள் கன்னம் சிவந்து முகத்தை திருப்பினாள். அவன் மீண்டும் கெஞ்ச ஒற்றை விரலை உயர்த்தி அவள் நோ என சொல்வது இவனுக்கு நன்கு தெரிந்தது. கண்களை சுருக்கி கெஞ்சியபடி அவன் அவளது இதழருகே குனிந்துவிட பார்த்து கொண்டிருந்த யுவராஜின் ஆத்திரம் எல்லை மீறியது. என்ன தைரியம், என் கண் முன்னாடியே கிஸ் பண்றான். சுற்றுமுற்றும் பார்த்தவனுக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த பூச்சாடி தெரிய கோபத்துடன் தள்ளிவிட்டான். கலீரென்ற சத்தத்துடன் அது கீழே விழுந்து உடைய அந்த சத்தத்தில் இருவரும் சட்டென்று விலகி நின்றனர். தூணின் மறைவில் யுவராஜ் மறைந்து கொள்ள அங்கிருந்து பார்த்தவர்களுக்கு கீழே விழுந்து உடைந்த பூச்சாடிதான் தெரிந்தது. யுவராஜ் தெரியவில்லை. காத்துக்கு கீழே விழுந்து உடைஞ்சிருச்சு போல, கார்த்திக் கூற, நான் கீழே போறேன், வந்து ரொம்ப நேரமாகிடுச்சு, அத்தை தேடுவாங்க. கார்த்திக்கின் பதிலை எதிர்பார்க்காமல் அவள் கீழே விரைந்துவிட சலிப்பாக தலையாட்டியபடி கார்த்திக்கும் அவளை தொடர்ந்தான். இப்ப எதுக்குடா இப்படி பண்ணின? மூளை கேள்வி கேட்க, அவன் எப்படி கிஸ் பண்ணலாம்? அவனது மனம் அதிலேயே நின்றது. நான் வேற ஏதாவது அசிங்கமா கேட்டுட போறேன், மூடிட்டு கிளம்பிடு. மூளை சிடுசிடுக்க எப்படியோ அவர்களை முத்தமிட விடாமல் தடுத்து விட்டோம் என்று மனதோரம் தோன்றிய சிறு நிம்மதியுடன் கீழே இறங்கிச் சென்றான் யுவராஜ்.